திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு பகுதியில் செல்போன்களுக்கு டவர் இல்லாமல் அவதியடைவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். 500 குடும்பங்களுக்கும் மேல் வசிக்கும் இந்த கிராமத்தில் முன்னணி நிறுவனங்களின் சிக்னல் கூட கிடைப்பதில்லை என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் அவசர தேவைகளுக்கு உயரமான இடத்திற்கு சென்று செல்போன் பேச வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு வந்து இங்கே டவர் சுத்தமாகவே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ யாருக்காவது ஒருத்தவங்க பெரியவங்களுக்கு முடியலை, ஒருத்தவங்க பைக்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க, இல்லை யானையே வந்துருச்சுனாலும் எங்களால் வந்து உடனடியாக அதிகாரிகளுக்கு வந்து தகவல் சொல்ல முடியலை. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்டதாக குழந்தைகள் வந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே வந்து எங்களுக்கு போதுமான வசதி வந்து இங்கே கிடையாது. அதனால் வந்து அதிகாரிகள் வந்து எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இங்கே ஒரு நெட்வொர்க் வந்து அமைச்சு கொடுத்தா நாங்கள் கொஞ்சம் வசதியாக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கும் சரி, ஆஸ்பத்திரி எதுக்குனாலும் ஒரு அவசரத்துக்கு உதவியாக இருக்கும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எங்கள் ஆத்திர அவசரத்துக்கு ஏதாவது தகவல் சொல்கிறதுக்கோ, ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் வாங்குறதுக்கோ ரேகையெல்லாம் ஒழுக மாட்டேங்குது. அதனால் எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. அதனால் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாலாறு டேமில் கடை வச்சுருக்கேன், சின்ன பெட்டி கடை மாதிரி. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வரவங்க ஒரு ஜிபே ஃபோன்பே பண்ண கூட நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது, சரியாக பண்ண முடிய மாட்டேங்குது. கேஷு ஃபோனில் ஃபோன்பே பண்ணுறேங்கிறாங்க, அதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது. அரசு வந்து இவங்களுக்கு சரி டவர் அமைச்சு கொடுத்தா கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.